நம்ம வந்து திமுகவில் இருக்கிற எல்லாரையுமே வந்து கண்காணித்து தான் நீங்கள் உறுப்பினராக சேர்த்தீங்களா நம்ம கேட்கல. ஜாஃபர் சாதிக் யாருன்னு இப்போ நான் சொல்கிறேன் பாருங்க. ஜாஃபர் சாதிக் இவங்க எல்லாரும் சொல்கிற மாதிரி வெறும் திரைப்பட தயாரிப்பாளரோ, ஒரு ஹோட்டல் நடத்துகின்ற, கஃபே நடத்துகின்ற, துணிக்கடை நடத்துகின்ற ஒரு தொழிலதிபர் மட்டும் கிடையாது. சிறையில் இருந்தபோது தான் ஜாஃபர் சாதிக்கு வந்து அம்பத்தூர் கார்த்தி எனப்படுகின்ற மொட்டை கார்த்தியோட ஒரு தொடர்பு ஏற்படுது. இந்த மொட்டை கார்த்தி யாரா அப்படின்னா, இவரும் கிட்டத்தட்ட ஜாஃபர் சாதிக் மாதிரி தான் வெளி உலகத்துக்கு பல்வேறு தொழில்கள் செய்கின்ற பிஸ்னஸ்மேன். ஆனால் அந்த திரைக்கு பின்னாடி இருந்து இவர் செஞ்சது எல்லாமே, அவர் திமுகவில் சேர்த்தது கூட விடுங்க, அது ரெண்டாவது பட்சம் தான். தமிழ்நாட்டோட ஐஜி சங்கர் ஜிவால் அவர் கூப்பிட்டு அவார்டு கொடுக்குறாரு. ஒரு குண்டர் சட்டத்தில் கைதான நபர் போதை மருந்து கடத்தின வழக்கில் மாட்டி உங்ககிட்ட அடி வாங்கியிருக்கிறான். அப்படிப்பட்ட ஒரு நபர் வந்து யாருன்னே தெரியாது அவங்களுக்கு. போன வருஷம் 360 கோடி ரூபாய் மதிப்பிலான கொக்கைனை இலங்கைக்கு கடத்தின வழக்கில் திமுகவோட 2 கவுன்சிலர்கள் மாட்டினாங்க. நவாஸ், அதுக்கப்புறம் ஜெயினுலாதீன் அப்படிங்கிற 2 பேர். போதை மருந்து கடத்தல் பிரிவு அப்படின்னு திமுகவில் ஒன்று இருக்கா? இப்போ சொல்லுங்க. இப்போ வந்து உங்களுக்கு தெரியாது. சரி, யாரோ ஒரு ஜாஃபர் தெரியாம பண்ணிட்டாரு, இதை பத்தி இதுக்கு நாங்கள் எப்படி பொறுப்பாக முடியும்னு சொல்லலாம். இப்போ நவாஸுக்கும் ஜெயினுலாதீனுக்கும் என்ன சொல்றீங்க? திமுக ஆட்சிக்கு வந்ததுல இருந்து கவனிங்க, இந்த 3.5 வருஷத்துல தமிழ்நாட்டில் போதை மருந்து புழக்கம் அப்படிங்கிறது முன்ன இருந்ததை விட பல மடங்கு அதிகரிச்சிருக்கு. இப்ப உண்மையான கள நிலவரம் என்ன தெரியுமா? திமுக, அதிமுக, நாம் தமிழர். இப்ப இந்த இடத்துல நாம் தமிழரை அகற்றிட்டு அந்த இடத்துல பாஜக வந்து அமரணும் அப்படின்னு நினைக்குது.
வணக்கம். நீ நிலகடலில் நம்மோடு இணைந்திருப்பவர் ஐ வலையொலி மகிழன். வணக்கம்.
வணக்கம்.
அண்மை காலத்தில் வந்து போதைப் பொருள் பழக்கம் வந்து தமிழ்நாட்டில் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற ஒரு பேச்சு இருக்குது. அண்மையில் வந்து ஜாபர் சாதிக் அப்படின்னு 2000 கோடி பெருமானம் உள்ள போதைப் பொருளை கடத்தினார் அப்படின்னு கைது செய்யப்பட்டிருக்காரு. இது அவர் வந்து திமுகவோட நிர்வாகி அப்படின்னு கண்டறியப்பட்டிருக்கு. என்ன கேள்வி அப்படின்னா, திமுகங்கிறது ஒரு வெகுமக்கள் கட்சியாக மாறிடுச்சு, பல லட்சக்கணக்கான தொண்டர்கள் இருக்கிறதா சொல்கிறாங்க. அப்படி இருக்கப்ப ஒவ்வொருத்தரோட தனிப்பட்ட செயல்பாடையும் பின்தொடர முடியுமா, கண்காணிக்க முடியுமா? அந்த தனிப்பட்ட நபரோட செயல்பாடுகளுக்கு வந்து திமுக பொறுப்பேற்க முடியுமா அப்படின்னு திமுக தரப்புலேருந்து ஒரு கேள்வி கேட்குறாங்க. அதுக்கு உங்களோட பதில் என்ன?
சரியான கேள்விதான். ஒவ்வொரு, அதாவது வந்து 8 கோடி மக்கள் வாழுகின்ற இந்த தமிழ்நாட்டில் திமுகவே சொல்கிற மாதிரி 1 கோடி உறுப்பினர் இருக்கிற திமுக கட்சியில் ஒவ்வொருத்தனையும் தனிப்பட்ட முறையில் கண்காணித்து இவன் யார், இவனுடைய பின்னணி என்ன அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து கட்சியில் உறுப்பினராக சேர்க்க முடியாதுங்கிறத ஏற்றுக்கலாம். ஆனால் ஜாஃபர் சாதிக் யாருன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல, ஜாஃபர் சாதிக்கோட வாழ்க்கை வரலாறு என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அந்த இடத்துல இருந்து தான் இதை நாம் அணுகணும். இப்போ நாம் வந்து திமுகவில் இருக்கிற எல்லாரையுமே வந்து கண்காணித்து தான் நீங்கள் உறுப்பினராக சேர்த்தீங்களா நாம் கேட்கல. ஜாஃபர் சாதிக் யாருன்னு இப்போ நான் சொல்கிறேன் பாருங்க. ஜாஃபர் சாதிக் இவங்க எல்லாரும் சொல்கிற மாதிரி வெறும் திரைப்பட தயாரிப்பாளரோ, ஒரு ஹோட்டல் நடத்துகின்ற, கஃபே நடத்துகின்ற, துணிக்கடை நடத்துகின்ற ஒரு தொழிலதிபர் மட்டும் கிடையாது. அவர் ஏற்கனவே குண்டர் சட்டத்திலையும் போதை மருந்து கடத்தப்பட்ட வழக்கிலையும் கைதான ஒரு நபர். எப்போ தெரியுமா? 2010 சரத்குமார் நடித்த ஜக்குபாயின்னு ஒரு படம் வந்துச்சு. அது தேட்டருக்கு வர்றதுக்கு முன்னாடியே திருட்டு விசிடியாக வெளியாகி மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்துச்சு. அன்றைய காலகட்டத்தில் சென்னை பர்மா பஜாரில் விசிடி கடை வச்சுக்கிட்டு நடத்தினவர் தான் இந்த ஜாஃபர் சாதிக். பல புதிய படங்களோட திருட்டு விசிடிகளையும் இவர் வந்து வெளியிட்டுக்கிட்டு இருந்தார். அந்த ஜக்குபாய் படம் இருக்குது தெரியுமா, அந்த திருட்டு விசிடியாக வெளியிட்ட நபரும் இவர் தான். புரியுதுங்களா? இந்த குற்றத்துக்காக இவர் குண்டர் சட்டத்தில் கைது செஞ்சு ஓராண்டுகள் புழல் சிறையில் அடைக்கப்பட்டார். ஸோ இவர் வந்து ஏற்கனவே குண்டாஸ் வாங்கின ஒரு குற்ற பின்னணி கொண்ட நபர். தெளிவாயிருச்சா? எப்போ? 2010 திமுக ஆட்சி காலத்தில் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருந்த காலகட்டத்தில் சிறையில் இருந்தபோது தான் ஜாஃபர் சாதிக்கு வந்து அம்பத்தூர் கார்த்தி எனப்படுகின்ற மொட்டை கார்த்தியோட ஒரு தொடர்பு ஏற்படுது. இந்த மொட்டை கார்த்தி யாரா அப்படின்னா, இவரும் கிட்டத்தட்ட ஜாஃபர் சாதிக் மாதிரி தான் வெளி உலகத்துக்கு பல்வேறு தொழில்கள் செய்கின்ற பிஸ்னஸ்மேன். ஆனால் அந்த திரைக்கு பின்னாடி இருந்து இவர் செஞ்சது எல்லாமே போதை மருந்து கடத்தினது தான். ஸோ இந்த ஜாஃபர் சாதிக்குக்கும் மொட்டை கார்த்திக்குக்கும் சிறையில் ஏற்பட்ட அறிமுகம் இருக்குது தெரியுமா, அதை வந்து அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா ஜாஃபர் வந்து இந்த போதை மருந்து கடத்துகிற விவகாரத்துக்கே வரார். ஓராண்டு சிறை தண்டனைக்கு பிறகு ஜாஃபர் வந்து சிறையை விட்டு வெளியே வரார். 2011, 12, 13 இந்த மூன்று ஆண்டு காலகட்டத்தில் அவருடைய வளர்ச்சி அபரிவிதமாக இருக்குது. வீடு, காரு, சொத்து, பத்து, அரசியல் செல்வாக்குன்னு மேலே ஏறி போய்கிட்டே இருக்கார். அவரை தடுக்கிறதுக்கு யாருமே இல்லைங்கிற அளவுக்கு போய்கிட்டே இருக்கார். ஆனால் 2013 ஒரு விபத்து நடக்குது. என்ன விபத்து அப்படிங்கிறத கொஞ்சம் விரிவாக சொல்கிறேன், கவனமாக கேளுங்க. சென்னை எம்கேபி நகர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு 2013 நவம்பர் மாதம் ஒரு தகவல் வருது, துப்பு கிடைக்குது. உங்கள் ஏரியாவில் ராத்திரி நேரத்தில் காருக்குள்ளே வச்சு போதை மருந்துகளை கைமாத்துறாங்க, அது என்னன்னு கொஞ்சம் விசாரிங்கன்றாங்க. இந்த தகவலின் அடிப்படையில் எம்கேபி நகர் போலீஸ் ஸ்டேஷனோட இன்ஸ்பெக்டர், சப் இன்ஸ்பெக்டர் விமலும் நடராஜனும் சேர்ந்துக்கிட்டு இந்த வழக்கை வந்து விசாரிக்கிறாங்க. இந்த தகவலை வச்சுக்கிட்டு விசாரிக்கிறாங்க. அவங்க சொன்ன மாதிரியே ராத்திரி நேரத்தில் எம்கேபி நகரில் காருக்குள்ளே வச்சு போதை மருந்தை கைமாற்றிக்கிட்டு இருந்தாங்க. இதை பார்த்த உடனே காவலர்கள் வந்து வேகமாக வந்து தங்களுடைய வாகனத்தில் விரட்டிக்கிட்டு போகிறாங்க. காவலர்கள் இருந்து தப்பிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இவங்களும் வேகமாக ஓடுறாங்க. இதனால் ஏற்பட்ட விபத்தில் காரு வந்து ஆக்சிடென்ட் ஆகி தலைகீழாக கவுந்துருது. அந்த ஏர் பேக் ரிலீஸ் ஆச்சு தெரியுமா, அதுலேயே இவங்க 4 பேரும் உள்ளே மாட்டிக்கிறாங்க.
இவங்க 4 பேரையும் பிடிச்சி வச்சு இவங்க காரை சோதனை போட்டதில் 5 கிலோ எஃபிடரைன் அப்படிங்கிற ஒரு மூலப்பொருள் கிடைக்குது. அது போதை மருந்து கிடையாது, போதை மருந்தை உற்பத்தி செய்ய பயன்படுற ஒரு வேதிப்பொருள், ஒரு மூலப்பொருள். அந்த மூலப்பொருள் கிடைச்ச உடனே யாரா இவனுங்க இதையெல்லாம் கடத்துறானுங்களே அப்படின்னு சொல்லிட்டு பிடிச்சி ஒவ்வொருத்தனையா பேரை கேட்கும்போது ஒவ்வொருத்தனா தான் பேரை சொல்கிறான். ஜாஃபர் சாதிக், முகமது இஸ்மாயில், மைதீன் கான், அதுக்கப்புறம் இன்னொரு டிரைவர். இந்த மைதீன் கானும் முகமது இஸ்மாயிலும் யாருன்னு இவங்க எல்லாருமே வந்து அண்ணன் தம்பிங்க. இதே ஜாஃபர் சாதிக் எப்போ மாட்டினாரு? 2013. 10ல் ஒரு வாட்டி விசிடி, திருட்டு விசிடி வித்ததுக்காக குண்டர் சட்டம். 2013 போதை மருந்து கடத்தினதுக்காகவே கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. கூட்டிட்டு போய் போலீஸ் ஸ்டேஷனில் வச்சு அட்டி உரி உரின்னு உரிக்கிறாங்க. அப்போதான் அவங்க உண்மையை ஒத்துக்கிறாங்க. இதை வந்து நாங்கள் கைமாத்தலை, எங்களுக்கு கொடுத்தது வந்து அம்பத்தூர் கார்த்தி அப்படிங்கிறாங்க. அம்பத்தூர் கார்த்தியை தேடி போனால் அவர் தலைமறைவாயிடுறாரு. இவங்க மாட்டிக்கிட்டாங்கன்னு தெரிஞ்ச உடனே. அடுத்த வருஷம் 2014 செப்டம்பர் மாதம் அந்த கார்த்தியும் மாட்டிக்கிறார். காஞ்சிபுரம் பைபாஸ் ரோடு இருக்குது தெரியுங்களா, அங்கே வச்சு அவரும் வந்து இதே எஃபிடரைன் அப்படிங்கிற வேதிப்பொருளை கடத்த முயற்சி பண்ணுறாரு. அது வந்து பார்த்தீங்கன்னா நரம்பு சம்பந்தப்பட்ட மருந்து தயாரிக்க பயன்படுற ஒரு மூலப்பொருள். அதையே வச்சுக்கிட்டு நீங்கள் போதை மருந்தும் தயாரிக்கலாம். 1000 கிலோ அது வந்து ஒரு மருந்து தயாரிக்கிற நிறுவனத்துக்காக கொண்டு போகப்பட்டுச்சு. அதை வழியிலேயே மறித்து அந்த வாகனத்திலிருந்து இவங்க வாகனத்துக்கு இடம் மாற்றிருக்கிறாங்க. அப்போ போலீஸ் வந்து அதை மோப்பம் முடிச்சு போய் இவங்களை வந்து கைது பண்ணிட்டாங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே அந்த காவலர்கள் வர்றதுக்குள்ளே 400 கிலோ அளவுக்கு தங்களுடைய வாகனத்தில் ஏற்றிட்டாங்க. அப்போ தான் வந்து இவங்க மாட்டுறாங்க, அந்த கார்த்தியும் மாட்டியாச்சு. ஸோ இப்போ சொல்லுங்கள், இந்த ஜாஃபர் சாதிக் அப்படிங்கிற நபர் வந்து இன்னைக்கு புதுசாக இந்த 2024 மாட்டல, 2013லேயே மாட்டிக்கிட்டார்.
10, 13.
10 வருஷத்துக்கு முன்னாடியே போதை மருந்து கடத்தின வழக்கில் இவர் மாட்டிக்கிட்டு இருக்கார். அன்னைக்கு தன்னுடைய செல்வாக்கை பயன்படுத்தி அந்த வழக்குல இருந்து விடுதலை ஆகிட்டார். அவர் அந்த வழக்குல இருந்து வாதாடி வெளியே கொண்டு வந்த நபர் யார் தெரியுமா? இன்னைக்கு பாஜகவில் மாநில பொறுப்புல இருக்கிற பால் கனகராஜ். முன்னாடி அவர் வந்து பாஜகவில் இல்லை, ஆனால் அன்றைக்கு அவருக்காக அந்த வழக்கை வாதாடி அவரை வெளியே கொண்டு வந்தது பால் கனகராஜ் தான். இப்போ சொல்லுங்க, ஜாஃபர் சாதிக் ஒரு சாதாரண ஆளா? குற்ற பின்னணி கொண்ட நபர்னு தெரிய வருது இல்லை, அவரை கண்காணிக்காம என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தீங்க?
இவரை எப்படி திமுக சேர்த்து பொறுப்பு கொடுத்தாங்க?
அதான கேள்வி நமக்கு, அதான கேள்வி நமக்கு. அவர் திமுகவில் சேர்த்தது கூட விடுங்க, அது ரெண்டாவது பட்சம் தான். தமிழ்நாட்டோட ஐஜி சங்கர் ஜிவால் அவர் கூப்பிட்டு அவார்டு கொடுக்குறாரு. ஒரு குண்டர் சட்டத்தில் கைதான நபர் போதை மருந்து கடத்தின வழக்கில் மாட்டி உங்ககிட்ட அடி வாங்கியிருக்கிறான். அப்படிப்பட்ட ஒரு நபர் வந்து யாருன்னே தெரியாது அவங்களுக்கு. மற்ற வழக்கெல்லாம் கூட விடுங்க, அதாவது வந்து நீங்களும் கொஞ்சம் சிறை அனுபவம் அதெல்லாம் இருக்கிற நபர் தான், மற்ற வழக்குகளை கூட விடுங்க. திருட்டு கேஸ் மாதிரியான வழக்குகள்னா மாட்டு வெளில வந்தான் திருந்திட்டான் சரின்னு விட்டுருவாங்க. போதை மருந்து கடத்தின வழக்கில் மாட்டின ஒருத்தனை அவ்வளோ சாதாரணமாக விட்டுருவாங்களா? கண்காணிச்சிக்கிட்டே இருப்பாங்கல்ல. இவனை கண்காணிக்காமல் என்ன பண்ணீங்க? இந்த 10 வருஷத்தில் எவ்வளோ உயரத்துக்கு வளர்ந்துட்டான்னு தெரியுமா? 2013 இருந்ததை விட 100 மடங்கு வளர்ச்சி.
அன்னைக்கு வெறும் எஃபிடரைனை தான் கடத்தினான். அதனுடைய சந்தை மதிப்பு 1 கிலோ 4 லட்சம் ரூபாய். உலக சந்தையில் அதனுடைய மதிப்பு 40 லட்சம் ரூபாய். இன்னைக்கு அந்த எஃபிடரைனை விட அதிக பயங்கரமான சூடோஃபெட்ரினை கடத்துற அளவுக்கு வளர்ந்துட்டாரு. இந்த சூடோஃபெட்ரினோட சந்தை மதிப்பு எவ்வளவு தெரியுமா? 1 கிலோ 1 கோடி ரூபாய். 4 லட்ச ரூபாய் சரக்கை கடத்திக்கிட்டு இருந்தவன் இன்னைக்கு 1 கோடி ரூபாய், 1 கிலோ 1 கோடி ரூபாய் சரக்கை கடத்துற அளவுக்கு வளர்ந்துருக்கிறான்னா அவனை வளர விட்டு வேடிக்கை பார்த்தது யாருடைய குற்றம்? யாருடைய குற்றம்?
ஆளக்கூடிய ஆட்சியாளர்கள்.
அப்ப அங்கதான் கேள்வி வருது. இது எதுவுமே ஆட்சியாளர்களுக்கு தெரியாம காவல்துறைக்கு தெரியாம நடந்திருக்கும் அப்படின்னு சொன்னா நம்ப முடியல. இப்ப நீங்க முதலமைச்சரை சந்திக்க போறீங்க, உங்களை சுலபமா விட்டுருவாங்க. நீங்க யாரு, என்ன, உங்க ஊரு, பேரு, ஜாதகம்னு மொத்தம் எடுத்துட்டு தானே உங்களை வந்து முதலமைச்சரை சந்திக்கவே விடுவாங்க. இதானே வந்து புரோட்டோகால். அப்படி இருக்கும்போது ஜாஃபர் சாதிக் யாரு அப்படிங்கிறத ஆராயாம எப்படி காவல்துறை இருந்துச்சு? இவ்வளவு பெரிய குற்ற பின்னணி, குண்டர் சட்டத்துல போனவர், போதை மருந்து கடத்தினதுல காவலர்கள் கிட்ட மாட்டினவர், பக்கா கிரிமினல் எப்படி முதலமைச்சரை அவ்வளவு சுலபமா போய் சந்திக்க முடியுது? அப்ப முதலமைச்சரோட உயிருக்கு அந்த அளவுக்கு தான் பாதுகாப்பு இருக்காங்கிற கேள்வியும் வருதா இல்லையா நமக்கு? அவரோட உயிருக்கே பாதுகாப்பு இல்லை அப்படின்னா பொதுமக்களாகிய நம்முடைய உயிருக்கு என்ன பாதுகாப்புங்கிற இன்னொரு கேள்வியும் வருதா இல்லையா? இப்போ சொல்லுங்க, இதுக்கு வந்து திமுக பொறுப்பு இல்லையா? நான் இன்னொன்னையும் சேர்த்தே இந்த இடத்துல பதிவு பண்ணணும்னு நினைக்கிறேன். எல்லாருமே ஜாஃபர் சாதிக்கை மட்டுமே பேசிக்கிட்டு இருக்கோம். ஒரு விஷயத்தை நாமளும் மறந்துட்டோம். போன வருஷம் 360 கோடி ரூபாய் மதிப்பிலான கொக்கைனை இலங்கைக்கு கடத்தின வழக்கில் திமுகவோட 2 கவுன்சிலர்கள் மாட்டினாங்க. நவாஸ், அதுக்கப்புறம் ஜெயினுலாதீன் அப்படிங்கிற 2 பேர். அப்ப என்ன, நீங்க இதுக்குன்னே ஒரு பிரிவை வச்சு செயல்படுத்துறீங்களா கட்சிக்குள்ள? போதை மருந்து கடத்தல் பிரிவு அப்படின்னு திமுகவில் ஒன்று இருக்கா? இப்போ சொல்லுங்க. இப்போ வந்து உங்களுக்கு தெரியாது, சரி யாரோ ஒரு ஜாஃபர் தெரியாம பண்ணிட்டாரு, இதை பத்தி இதுக்கு நாங்கள் எப்படி பொறுப்பாக முடியும்னு சொல்லலாம். இப்போ நவாஸுக்கும் ஜெயினுலாதீனுக்கும் என்ன சொல்றீங்க? 2022 நவம்பர் மாதம் மாட்டினது 360 கோடி ரூபாய் யூரியா கொண்டு போறோம் சார் அப்படின்னு சொல்லிட்டு 360 கோடி ரூபாய் மதிப்பிலான கொக்கைனை கடத்திருக்கிறார் இலங்கைக்கு. இதுக்கு என்ன சொல்றீங்க? அந்த நபரும் ஸ்டாலின் கூட போய் போட்டோ எடுத்துட்டு இருக்காரு.
இதெல்லாம் எதேச்சானதுன்னு புரிஞ்சுக்கலாமா இல்லை எப்படி?
எதாச்சியான மாதிரி தெரியலையே எனக்கு. நீங்க 2021 திமுக ஆட்சிக்கு வந்ததுல இருந்து கவனிங்க, இந்த 3.5 வருஷத்துல தமிழ்நாட்டில் போதை மருந்து புழக்கம் அப்படிங்கிறது முன்ன இருந்ததை விட பல மடங்கு அதிகரிச்சிருக்கு. இப்போ நேற்று முந்தா நேற்று கூட வந்து பார்த்தீங்கன்னா மதுரைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதே சூடோஃபெட்ரினை கடத்தினாங்க அப்படிங்கிற ஒரு வழக்கு வந்துச்சு தெரியுமா? அதுவும் அப்படியே சைலண்டாக மூடிட்டாங்க. நேற்று வந்து பாலிடெக்னிக் மாணவர்கள் கஞ்சா வச்சிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு கைது பண்ணாங்க. ஆனால் இவ்வளோ ஏன் மதுரையில் வந்து ஒரு காவலரே வந்து கஞ்சா வித்தாருங்கிற செய்தியை நான் படிச்சிருக்கிறேன்.
இந்த அளவுக்கு போதை மருந்து புழக்கம் என்பது திமுக ஆட்சி காலத்துல அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. இது எதுவுமே ஆட்சியாளர்களுக்கு தெரியாம நடக்குது அப்படின்னு சொன்னா ஏத்துக்க முடியல. இவங்களோட ஒத்துழைப்பு இதுல இருக்கு அப்படின்னு என்ன நான் வந்து சந்தேகப்படுறேன்.
தமிழ்நாடு முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஐயா ஸ்டாலின் தான் கடந்த ஆட்சி காலத்தை எதிர்கட்சியவராக இருக்கிறப்ப குட்கா கடுமையாக விற்கப்படும் சொல்லிட்டு சட்டசபை குட்கா கொண்டு போய் அதுவே ஒரு விமர்சனமாகி அது வழக்குங்கிற அளவுக்கு போச்சு.
ஆமா,
ஆனால் இவங்க ஆட்சியில் இன்றைக்கி வந்து தங்கு தடை இல்லாமல் கஞ்சா புழக்கம் இருக்குது. தமிழ்நாட்டோட கடைக்கோடி வரைக்கும் போய் சேர்ந்துருச்சு. இன்னும் சொல்லப்போனால் கஞ்சா மட்டும் இல்லை, அபின் போதை மாத்திரை, போதைப் பொருட்கள் அப்படின்னு பல
மெத்தே எடுத்துங்க. மெத்து சர்வதேச அளவில் ரொம்ப டிமாண்டாக இருக்கிற போதைப் பொருள் அப்படின்னா மெத்து. இந்த சூடோபெட்ரினை வச்சுட்டு அந்த மெத்தபெட்டாமைன்னு சொல்லப்படுற அந்த போதைப் பொருளை தான் உருவாக்க முடியும். நீங்கள் கஞ்சா குடிச்சிங்கனாலோ கொக்கைன் எடுத்தீங்கனாலோ அதிகபட்சம் ஒரு நாள் இந்த அளவுக்கு தான் போதை இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த மெத்துங்கிற போதைப் பொருள் வந்து ஒரு வாரத்தை கூட வந்து போதையை வந்து போதை நிலையிலே வச்சிருக்குமா. அந்த அளவுக்கு பயங்கரமான போதைப் பொருளே புழங்க ஆரம்பிச்சிருச்சு தமிழ்நாட்டில். மதுரை வரலாம் வந்துருச்சே.
உளவுத்துறை காவல்துறை என்ன பண்ணிட்டு இருக்கு?
அந்த கேள்வி தானே நாமளும் கேட்குறோம். என்னதான் ரசா பண்றீங்க? சிபிசிஐடியும் காவல்துறையும் என்ன பண்றீங்க? ஒரு போதை மருந்து கடத்தின பக்கா கிரிமினல் அவனுடைய பேக்ரவுண்டை ஆராயாம எப்படி நீங்க வந்து முதலமைச்சர் அவ்வளோ சுலபமா பார்க்க விடுறீங்க? அவன் நிதி கொடுக்குறான், அதையும் வந்து வேடிக்கை பார்க்குறீங்க. இப்போ சிபிசிஐடியோட வேலை என்னங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனால் எந்த ஒரு கட்சி ஆளுங்கட்சியாக இருந்தாலும் அவங்க தங்களுடைய அரசியல் தேவைக்காகவும் சிபிசிஐடியை பயன்படுத்துவாங்க. இது வந்து எல்லாரும் ஊரறிஞ்ச ரகசியம்தான், இதுல வந்து மாற்று கருத்தே கிடையாது. அப்படி இருக்கும்போது இப்படிப்பட்ட குற்ற பின்னணி கொண்ட ஒரு நபர் ஜாஃபர் சாதிக் முதலமைச்சரை சந்திச்சா அது அவருடைய அரசியல் எதிர்காலத்திற்கு, அரசியல் பொலிட்டிக்கல் கேரியருக்கு பாதகமா முடியும் அப்படின்னு சிபிசிஐடி ஆராயாதா? அதை கூட ஆராய்ச்சி பண்ணாம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? அதை கூட ஆராயாம நீங்க முதலமைச்சரை சந்திக்க விடுறீங்க அப்படின்னா அதுல இருந்து நான் என்ன புரிஞ்சுக்கிறேன்னா, நம்ம பையன் தானே, நாம தானே வளர்த்து விட்டோம், அவனால நமக்கு என்ன ஆபத்து வரப்போகுது, இதெல்லாம் எங்க வெளியே தெரிய போகுது அப்படிங்கிற நினப்பா? இப்ப கூட்டு வெளியே பட்ட உடனே அது எப்படி நாங்க கண்காணிக்க முடியும், ஒவ்வொருத்தரையும் தனிப்பட்ட முறையில கண்காணிக்க முடியுமா அப்படின்னா நவாஸுக்கு என்ன பதில் சொல்றீங்க? ஜெயினுலாதீனுக்கு என்ன பதில் சொல்றீங்க? இல்ல உங்க ஆட்சியில 3 வருஷமா போதைப் பொருள் அதிகமாகி இருக்கு, அதுக்கு என்ன சொல்றீங்க? ரெண்டாவது, இதுல திமுகவை மட்டும் குற்றம் சொல்றது வந்து ஏத்துக்கக்கூடியது கிடையாது. நான் வந்து பாத்தீங்கன்னா இதுல அதிமுகவையும் சேர்ந்தே வந்து குற்றம் சுமத்துறேன். 2013 அதிமுக ஆட்சி தானே நடந்துச்சு. அந்த காலகட்டத்தில் தானே ஜாஃபர் சாதிக் வந்து காவலர்கள் கிட்ட மாட்டுறாரு. அவன் என்னதான் தன்னுடைய செல்வாக்கை பயன்படுத்தி விடுதலையாகி இருந்தாலும் அவனை கண்காணிக்காம விட்டது யாருடைய குற்றம்? அன்றைய ஆட்சியாளர்களுடைய குற்றம், அன்றைய ஆட்சியாளர்களுடைய கட்டுப்பாட்டில் இருந்த காவல்துறையோட குற்றம். இப்ப சொல்லுங்க, இதை வந்து பார்த்தீங்கன்னா இதை யாரும் கேள்வி கேட்டுடக்கூடாதுங்கிறதுனால என்ன பண்றாங்கன்னா சில புலனாய்வு புலிகள் இந்த செய்தி அப்படியே வசதியாக மறைச்சிடுறாங்க. 2013 ஜாஃபர் மாட்டின இந்த செய்தியை அப்படியே வசதியாக மறைச்சு கடந்து போயிடுறாங்க. ஏன்னா அதிமுகவை யாரும் குத்தம் சொல்லிடக்கூடாதான்.
இது எந்த விதத்துல நியாயம் தெரியலையே. ஒட்டுமொத்த சமூகத்திற்கும் மிகப்பெரிய அழிவை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நபர்னா அது ஜாஃபர் சாதிக். அவரை இப்படி கண்காணிக்காம விட்டு வளர விட்டதுல 2 திராவிட கட்சிகளுக்கும் பங்கு இருக்கு.
அண்மையில் வந்து புதிய தலைமுறை தொலைக்காட்சி வந்து ஒரு கருத்து கணிப்பை எடுத்தாங்க. பாஜகவுக்கு வந்து 18 விழுக்காடு வரைக்கும் வாக்கு இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அவங்களோட கருத்து கணிப்பு அந்த முடிவுகளில் வந்து இன்னும் சில தன் முரண்பாடுகள் இருக்குது அப்படின்னாலும் இதை வந்து இன்னும் சொல்லப்போனால் ஐயா ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் வந்து வலதுசாரியாக பல இடங்களில் பேசுவார். அவரே வந்து இது கலை யதார்த்தம் இல்லை, நான் ஏற்கலை அப்படின்னு இதை மறுக்கிறாரு. அவரே 5 விழுக்காடு நம்ம தான் பாஜக கொடுக்குறாரு. ஆனால் இந்த 18 விழுக்காடுங்கிறதும் அதுவும் அதிமுக வந்து பாஜக விஞ்சுங்கிறதும் திமுக வெர்சஸ் பாஜக அப்படிங்கிற கடந்த கால அந்த கருத்துருவாக்கத்தோட நீட்சி அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா? இல்லை தமிழ்நாட்டில் வந்து அபரிமிதமான வளர்ச்சியை வந்து பாஜக பெற்றுருச்சு, அதுதான் 18 விழுக்காடு அப்படின்னு எடுத்துக்கலாமா?
இதுக்கு வந்து பதில் சொல்றதுக்கு முன்னாடி நேற்றைக்கு வந்து ஒரு கூட்டம் நடந்துச்சு. அண்ணாமலை பேசினார். யாருக்கிட்ட பேசினாரு கேட்கிறேன்.
யாருங்கிற செய்யாக்கா எதுக்கிட்ட பேசினாரு அப்படின்னு நான் கேட்குறேன்.
எதுக்கிட்ட பேசினாரு?
நாற்காலிக்கிட்ட.
நாற்காலி கிட்ட பேசினார். காலி சேர் முன்னாடி பேசுறாரு. இப்போ இந்த கட்சி வந்து 18 விழுக்காடு வாக்குகளை பெறும் அப்படின்னா அதை உங்களால் நம்ப முடியுதா? முதல்ல பாரிவேந்தருக்கு ஒரு தேவை இருக்கு, புரியுதுங்களா? அதனால அவர் அவருடைய தொலைக்காட்சியில் 18 என்ன 180 விழுக்காடுன்னு கூட போடுவார். அதெல்லாம் நான் நகைமுறை சிரிச்சிட்டு கடந்து போயிடணும். ஐயா ரவீந்திரன் துரைசாமி சொன்ன மாதிரி 5 விழுக்காடு. நான் என்ன கணிக்கிறேன்னா 4. இதை தாண்டி வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. வந்துருச்சுன்னா ஓகே, அது எவ்வளோ கிடைச்சாலும் உங்களுக்கு வந்து பாராட்டுகள் அப்படின்னு சொல்லலாமே தவிர 18 விழுக்காடு வாக்குகளை பெறும் அப்படிங்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. வாய்ப்பு இல்லை ராஜா, அண்ணன் சொல்ற மாதிரி தான், வாய்ப்பே கிடையாது. நான் இன்னொன்னையும் அழுத்தமாக இங்கே பதிவு பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன். பாஜக 5 விழுக்காடுகளை பெறுவது கூட தமிழ்நாட்டிற்கு மிகப்பெரிய ஆபத்து. ஒரு விழுக்காடு கூட 0.1% கூட அவங்க அதிகமாக வாங்கக்கூடாது. இது வன்மமா? ஆமா வன்மம். ஒரு தமிழனாக சொல்றேன், இந்த மண்ணில் காவி அரசியல் வளர்வது என்பதை ஒரு காலத்திலையும் என்னால ஏத்துக்க முடியாது. என்னால தனிப்பட்ட முறையில சொல்றேன், அண்ணாமலை வளர்வதையோ பாஜக வளர்வதையோ ஏற்றுக்கொள்ளவே முடியாது. என்னுடைய முதல் எதிரி ஆரியம் தான். அந்த ஆரியத்தின் பிரதிநிதியான பாஜகவும் சரி RSSும் சரி, இந்த தமிழ்நாட்டில் ஒரு விழுக்காடு வளர்ச்சி அடைவதை கூட நான் ஏத்துக்கவே மாட்டேன்.
இன்னொரு விஷயம் என்னென்னா, நீங்கள் வளர்ச்சி அடைவதை ஏற்றுக்க மாட்டேன்னு சொல்கிற இடத்துல அப்போ வளருதுங்கிறத வந்து மறைமுகமாக சொல்கிறீங்களா அப்படின்ற ஒரு பொருள் வருதுல்ல.
வளருது இல்ல, இவங்களே வளர்க்குறாங்கல்ல. இப்ப இது மாதிரியான ஊடகங்கள், இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீங்களே கூட கேட்டீங்க, திமுக வெர்சஸ் பாஜக அப்படிங்கிற அந்த கருத்துருவாக்கத்தை உறுதிப்படுத்துற மாதிரியான கருத்து கணிப்பா இது. ஆமா, இவங்களே ஒரு கருத்துருவாக்கத்தை உருவாக்குறாங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா முதல்ல திமுக அதிமுக அப்படின்னு இருந்ததை மாத்தி திமுக பாஜக அப்படின்னு கொண்டு வர பாக்குறாங்க. அதை ஏத்துக்க முடியாது. இந்த கருத்துருவாக்கத்தை அனுமதிக்க கூடாது. இதை மக்களுக்கு வெளிச்சமிட்டு காட்ட வேண்டும். வளர்றாங்க, வளர வைக்கப்படுறாங்க, இவங்க வளர்ந்தா மாதிரி காட்டுறாங்க, பொய் தோற்றத்தை உருவாக்குறாங்க. இந்த மாய பிம்பத்தை கலைக்கணும்.
என்னைக்கா இருந்தாலும் பாஜக நோட்டாவுக்கு கீழே தான் அப்படிங்கிற இடத்துல தான் இருக்கணும் தமிழ்நாட்டில். இவங்க 2% வாங்கினதே நமக்கான தோல்வியா நான் பார்க்கறேன். அனுமதிக்க கூடாது. நான் கோபமாக தான் பேசுவேன். எனக்கு தனிப்பட்ட முறையில் வன்மம் இருக்கா? ஆமா இருக்கு. இது என்னுடைய தனிப்பட்ட வன்மம் கிடையாது, என்னுடைய இனப்பகை. நான் ஒரு தமிழினத்தை சேர்ந்தவன் அப்படிங்கிற முறையில இருந்து பேசுறேன். ஒரு விழுக்காடு வாக்குகளை கூட இவங்க வாங்குறது, அதிகமா வாங்குறது தமிழ்நாட்டிற்கே ஆபத்து. அதுல 18 விழுக்காடுங்கிறதெல்லாம் பேரழிவு. தமிழ்நாடே மறந்துட வேண்டியது தான் நாம. சரிங்களா?
அண்மையில் வந்து என்ஐஏ விசாரணை நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் மீது ஏவப்பட்டுச்சு. அதோட தொடர்ச்சியாக விவசாய சின்னம் வந்து இன்றைக்கு நிலையில் பேசிக்கொண்டிருக்கிற இந்த தருணத்தில் விவசாய சின்னம் பறிக்கப்பட்டு இருக்குது. இது வந்து தற்செயலான நிகழ்வுகளாக பார்க்க முடியாமல் ஒரு அரசியல் நிகழ்வாக தான், ஒரு அரசியல் பழிவாங்கல், ஒரு அரசியல் அச்சுறுத்தல் அப்படி தான் பார்க்க முடியுது. என்ஐஏ விசாரணையாக இருக்கட்டும், விவசாய சின்னம் பறிக்கப்பட்டதாக இருக்கட்டும், அப்படி தான் பார்க்க முடியுது. அப்போ இது எல்லாமே வந்து ஒரு ஜனநாயகத்துக்கு விரோதமான ஒன்று. நாம் தமிழர் கட்சி வளரக்கூடிய ஒரு கட்சி, நாம் தமிழர் கட்சியோட சின்னம் பறிக்கப்படுது, நாம் தமிழர் கட்சியோட நிர்வாகிகள் வந்து என்ஐஏ விசாரணைக்கு உட்படுத்தப்படுறாங்க. அப்போ இந்த நடவடிக்கைகளின் போது மாநில சுயாட்சின்னு பேசக்கூடிய, கருத்துரிமை என்று பேசக்கூடிய, ஜனநாயகம் என்று பேசக்கூடிய ஜனநாயக ஆற்றல்களாக இருக்கட்டும், இடதுசாரிகளாக இருக்கட்டும், திமுகவாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் வாய்மூடி மௌனமாக இருக்கிறது எப்படி புரிஞ்சுக்கிறது? பாஜகவோட அடக்குமுறையை வந்து இவங்க விரும்புகிறாங்க அப்படின்னு புரிஞ்சுக்கிறதா, இல்லை வந்து நாம் தமிழர் கட்சி வந்து அவ்வளவு ஆபத்தானது அப்படின்னு கருதுறாங்க அப்படின்னு புரிஞ்சுக்கிறதா?
யாருக்கு ஆபத்தானது நாம் தமிழர் கட்சி?
அவங்களுக்கு
ரெண்டு பேருக்குமே ஆபத்தானது தான். திராவிடத்திற்கும் ஆரியத்திற்கும் ஆபத்தானது தமிழ் தேசியம். அந்த தமிழ் தேசியத்தை முன்னெடுக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி வளரக்கூடாது அப்படிங்கிறதுல பாஜகவிற்கும் திமுகவிற்கும் இருவேறுபட்ட கருத்துக்கள் கிடையவே கிடையாது. அப்பா நானே அடிக்கலாம்னு இருந்தேன், இப்ப நீ அடிக்கிறியா, அடி அடின்னு சொல்லிட்டு திமுக என்ன பண்ணுது, தூரம் நின்று ரசிக்குது. நீங்க சொன்ன மாதிரி பேசுவாங்க, மாநில சுயாட்சி பேசுவாங்க, அதுக்கப்புறம் கருத்துரிமை, ஜனநாயகம் எல்லாம் பேசுவாங்க. ஆனா அவங்களுடைய அந்த அவங்க ஆட்சி செய்து கொண்டு இருக்கக்கூடிய அதே தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு கட்சிக்கு எல்லா விதமான அநீதிகளும் இழைக்கப்படும் போது அதை எதிர்த்து எதுவுமே கேள்வி கேட்க மாட்டாங்க. காரணம் என்ன தெரியுமா? இவங்களும் அந்த கட்சி அழிஞ்சு போகணும் அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. இது அரசியல் தான், முழுக்க முழுக்க அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கை தான். ஏதாவது ஒரு விஷயம் நடந்திருந்தது அப்படின்னு வைங்க, எதர்ச்சியானது அப்படின்னு சொல்லி கடந்து போயிடலாம். என்ஐஏ சோதனை, சரி ஓகே, ஏதோ என்னைக்கோ நடந்துச்சு, அதை வந்து கண்டுக்காம விட்டுட்டாங்க, இப்போ வந்து அதை அதுக்கு தொடர்பாக விசாரிக்கணும்னு நினைக்கிறாங்க, விசாரிக்கிறாங்கன்ட்டு விட்டுட்டு போயிடலாம். என்ஐஏ சோதனை, சின்னம் முடக்கப்படுது, இது எல்லாம் அடுத்தடுத்து நடக்கும்போதே தெரியல இது வந்து அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கை அப்படின்னு. இப்ப உண்மையான கள நிலவரம் என்ன தெரியுமா? திமுக, அதிமுக, நாம் தமிழர். இப்ப இந்த இடத்துல நாம் தமிழரை அகற்றிட்டு அந்த இடத்துல பாஜக வந்து அமரணும் அப்படின்னு நினைக்குது. அதுக்கு என்னெல்லாம் செய்ய முடியுமோ அது எல்லாத்தையும் செய்யுது. இந்த கட்சி மேல இது ஒரு தீவிரவாத கட்சின்னு முத்திர குத்துறதுக்கான நடவடிக்கை தான் என்ஐஏ சோதனை. 2 வருஷத்துக்கு முன்னாடியே மாட்டினால ஓமலூர்ல 2 வருஷமா என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க? அண்ணன் சீமான் வந்து சரியா தான் கேட்டார். 2 வருஷத்துக்கு முன்னாடியே இதையெல்லாம் விசாரிக்காம அது என்ன தேர்தல் தேர்தல் நெருங்குற நேரத்தில். அப்போ என்னன்னா, உனக்கு வந்து ஒரு களங்கத்தை கற்பிக்கணும், ஒரு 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 தோற்றத்தை உருவாக்கணும். அது வந்து தீவிரவாத கட்சி, அதில் போவாத, போனால் வந்து உனக்கும் வந்து என்ஐஏ சோதனைலாம் வரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அச்சத்தை ஏற்படுத்துறது இளைய தலைமுறை முன்னாடி. கட்சியை நோக்கி வர இளைஞர்களுக்கு அது ஒரு அச்சத்தை ஏற்படுத்தும். அடுத்ததாக சின்னத்தை முடக்கிறது. நம்முடைய எண்ணத்துக்கு ஏற்ற மாதிரி இருந்த ஒரு சின்னம் இது, விவசாயி சின்னம், அதை முடக்கியாச்சு. அப்போ இப்படி ஒவ்வொரு தடைகளாக ஏற்படுத்தும் போதே தெரியுது இது முழுக்க முழுக்க ஒரு அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கை அப்படின்னு. ஆனால் இதையெல்லாம் பார்த்து நம்ம ஒன்றும் அச்சப்பட்டு அப்படியே கலங்கி நின்றுட போகிறது கிடையாது. முன்னை விட வீரியமாக தான் வந்து நம்ம செயல்பட போகிறோம்.
இன்னொரு செய்தி என்னென்னா, ஒருவேளை விவசாய சின்னம் இல்லாத ஒரு மாற்று சின்னத்தில் நாம் தமிழர் கட்சி போட்டிடுதுன்னா அது நாம் தமிழர் கட்சிக்கு பலமாக இருக்குமா இல்லை பலவீனமாக இருக்குமா?
அதாவது வந்து நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போடுறவங்க எல்லாருமே வெறும் சின்னத்தை பார்த்து மட்டுமே ஓட்டு போடுறவங்க கிடையாது. அதில் முதல்ல நம்ம வந்து தெளிவாக்கிக்கணும். நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்துறவங்க எல்லாருமே நாம் தமிழர் கட்சியின் அந்த கொள்கை கோட்பாடு, இன்னமும் சொல்லணும்னா அந்த உயிர்நேய அரசியல் அப்படின்னு சொல்றாங்க தெரியுமா, அனைத்து மக்களுக்குமான அரசியல், அனைத்து உயிர்களுக்குமான அரசியல், மண்ணுக்கும் மக்களுக்குமான அரசியல், தமிழுக்கான அரசியல், தமிழ் தேசியத்திற்கான அரசியல்னு சொல்றாங்க தெரியுமா. இதையெல்லாம் உள்வாங்கி கொண்டு ஆஹா இதெல்லாம் வந்தா நல்லா இருக்குமே, இந்த கட்சி தானே இதையெல்லாம் பேசுது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்ட மக்கள் தான் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்துறாங்க. அதுல சின்னத்தின் பங்களிப்பு அப்படிங்கிறது வெறும் 5 விழுக்காடு தான். சின்னம் போயிடுச்சு அப்படிங்கிறதுனாலயே நமக்கு வந்து வாக்கு விழுக்காட்டுல சரிவு ஏற்பட்டுடும் அப்படிங்கிறத நான் நம்பலை. நாளைக்கே ஒரு புது சின்னம் கொடுக்குறாங்கன்னு வைங்க, அக்கா காளியம்மாள் சொன்ன மாதிரி தான் 2 நாள், 2 நாள் கூட கிடையாது, 2 மணி நேரத்தில் நம்மால் அந்த சின்னத்தை தமிழ்நாட்டோட மூளை முடுக்கெல்லாம் கொண்டு போய் சேர்க்க முடியும். 2019 நாடாளுமன்ற தேர்தலில் தான் நமக்கு முதல் முதலாக விவசாயி சின்னம் கிடைக்குது. எப்போ கிடைச்சது? தேர்தலுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியா? எனக்கு சரியா நினைவில்லை, தேர்தல் நெருக்கத்தில்.
நெருக்கத்தில்.
ஆனால் அதையே நம்ம வந்து தமிழ்நாடு முழுக்க கொண்டு போய் சேர்த்தோம். இப்போவும் முடியும். சின்னங்கிறது வெறும் நம்ம கட்சியை பொறுத்த வரைக்கும் சின்னங்கிறது வெறும் 5 விழுக்காடு மட்டும்தான் பங்களிப்பு செலுத்தும். அதை தாண்டி நம்முடைய கருத்து, கொள்கை, கோட்பாடு, தத்துவம், இது எல்லாம் தான் மிக முக்கியமான பங்களிப்பு செலுத்துது அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனால இந்த சின்னம் போனால் பெரிய இழப்பு இல்லைன்றது தான் என்னுடைய கருத்து.
கருத்து பேருக்கும் நேர பேருக்கும் மிக்க நன்றி.
நன்றி.